அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆஹா எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சிருக்க ஐயா அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம் டேய் நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா தேவையில்லாமல் வந்து மாத வேண்டியதாக யப்பா அம்மா ஆஹா ஆளு நாம் மரம்னு நினச்சிட்ட ஐயா யவ் எதுக்கு அடி அடிக்கிற போதையில் வந்து என் மேலேயே மோதிட்டு என்ன மரம்னு வேற சொல்றியா அதோட உட்டி ஆட வெட்டி போடல சொல்கிற நான் மரம்னு நினச்சி சொல்லிட்டேன் நீ மனுஷனே கிடையாது உனக்கு வேட்டி ஒரு கேடா குரா என்ன அது வேட்டியை பிடுங்கிட்டு போகிறான் ஓஹோ அவன் வேட்டி போல இருக்கு சரி போகட்டும் நம்ம வீட்டியை பத்திரமா பார்த்துக்குவோம் அடிச்சு அடியில் லைட்டாக இறங்கிடுச்சு தே ஃபியூ மூமெண்ட்ஸ் லைட்டை ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் எஸ்கூஸ் மீ என் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா எப்பா ஏய்ய ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற உன் வீட தெரிஞ்சுக்க முடியலையா ஆ பாட்டு பாடினது ஒரு குத்தமாயா நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு கதவு கதவை துறந்துருக்கு அதான் நம்ம வீடு அவட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு நம்மளை எதிர்பார்த்து கதவை திறந்து வச்சிருக்காங்க என்னது யாரோ ஒரு லேடி வருது வீடு மாறி நளைஞ்சிட்டோமோ ஏயா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வேட்டி கூட இல்லாமல் வந்து நிற்கிறியே உனக்கு வெக்கமா இல்லை தலை எழுத்து என்னது இது என்னைய கேள்வி கேட்கற நீ யாரு இந்த மனுஷனுக்கு குடிச்ச பொண்டாட்டி தவிர மற்ற எல்லாரையும் அடையாளம் தெரியும் ஆஹா போதையில வீடு மாதிரி நுழைஞ்சிட்டோம் ஐயா உன் வீட்டுக்குள்ள தப்பாக நுழைஞ்சிட்டேன் காரியா போய் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன் என்னது இது தப்பா நுழைஞ்ச நம்மள தொடப்பத்தால் மந்திரிப்பான்னு பார்த்தா சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறா ஃபியூ மோமெண்ட்ஸ்லாம் ஏயா அதான் இலையில எல்லாம் வச்சுட்டானல சாப்பிட வேண்டியதானே ஏயா சாப்பாட்டையே பார்த்துட்டு சாப்பிடாம உக்காந்துருக்க நீ மகராசியாக இருக்கணும்பா ஆமாம் ஃபுல்ல அடிச்சுட்டு நடக்க முடியாமல் உன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன் தொடப்பத்தை கொண்டு அடிக்காமல் என்னை உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கியம்மா என் பொண்டாட்டி கூட இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு படையலை போட்டது இல்லைம்மா நீ என் பொண்டாட்டியவே மிஞ்சிட்டம்மா மிஞ்சிட்டம்மா பாவி மனுஷா என்னை பற்றி என்கிட்டையே குறை சொல்கிறியா நான் தான் என் பொண்டாட்டி இங்கே பாருமா என் பொண்டாட்டியை எனக்கு நல்லா தெரியும் நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டி காதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பா இப்போ நான் தான் உன்னை தொடப்பத்தாலே மந்திரிக்க போகிறேன் இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க